பழத்தை எண்ணெயில் போட்டு காய்ச்சி மூட்டுகளில் தேய்ச்சோம் அப்படின்னா மூட்டு வலி வந்து ரொம்ப அற்புதமாக தீரும். மூட்டு வலியை வேகமாக குறைக்கும். மூட்டு, கை காலில் ஜாயிண்ட் பெயின், முதுகு தண்டு வடத்து வலி, இந்த வலி சார்ந்த விஷயங்களை பூராமே இது வந்து ரொம்ப நல்லா குணப்படுத்தக்கூடிய எட்டியோட பழம். இந்த எட்டி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மரமாக வளரக்கூடிய ஒரு மர வர்க்கம். இந்த எட்டியில் வந்து பழம் ரொம்ப அழகாக சிகப்பு கலராக பழம் பழுக்கும். அது சீசனில் தான் இருக்கும். அந்த பழத்தில் ஒரு விதை இருக்கும், அது வந்து எட்டி விதை. இந்த சித்த வைத்தியத்தில் பார்த்திங்கன்னா 3 வகையான விதைகள் உண்டு. ஒன்று வந்து எட்டி, இன்னொன்று வந்து நேர்வாளம், இன்னொன்று வந்து ஏர் அழிஞ்சில். இந்த மூணும் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு முக்கியமான விதை வர்க்கங்கள். இது மூணுமே விஷச்சத்து உள்ள ஒரு விதை. இந்த பச்சை விதையை வந்து நம்ம எருமை சாணியில் போட்டு முதல்ல அவிக்கணும். எருமை மாட்டோட சாணியை கொண்டு வந்து அதில் அவிச்சு அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதை வந்து மாட்டு கோமியம், பசுமாட்டு கோமியத்தில் போட்டு இதை மீண்டும் வேக வைக்கணும். இதை வேக வச்சு அந்த கோமியத்தையும் கீழே ஊற்றிட்டு இந்த மேலே இருக்கிற தோலை வந்து முதல்ல உரிச்சிட்டு ரெண்டாக பிளந்து நடுவில் முளைக்கக்கூடிய ஒரு முளைப்பு இருக்கும், அந்த முளைப்பையும் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் அதை ரெண்டாக பிரித்து காய போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கருப்பாக காசு மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாக பிரித்தது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து அது வந்து காசு மாதிரி ஒரே மோல்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் சப்பட்டையாக இருக்கும். இது ஒரு அற்புதமாக சுத்தி செய்யப்பட்டது. இந்த சுத்தி செய்யப்பட்டதையும் இப்படியே சாப்பிடக்கூடாது. இவ்வளவு சுத்தி பண்ணதுக்கப்புறமும் இதை வந்து இரும்பு சட்டியில் போட்டு நெருப்பில் நல்லா வறுக்கணும். வறுத்தோம் அப்படின்னா கறிக்கட்டை மாதிரி ஒரு 100 கிராம் போட்டு வறுத்தோம் அப்படின்னா 100 கிராம் வந்து ஒரு 15 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் இருக்கிற மாதிரி அடுப்பு கறி மாதிரி வறுக்கணும். அதுக்கு மேலே வறுத்தோம்னா சாம்பலாயிரும். சாம்பலாயிட்டால் உபயோகப்படாது. அடுப்பு கறி மாதிரி வறுத்து அதை வந்து மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி நரம்பு மண்டலங்களில் அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இந்த எட்டி. இந்த விதையை ரொம்ப கவனமாக கையாளணும். இது கையாளுகிற விதையை வந்து பாரம்பரிய வைத்தியர்கள்ட்டையும் பட்டதாரி மருத்துவர்கள்ட்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை வந்து கையாளணும். இதில் வந்து இந்த பழம் மட்டும் தனியாக அந்த சதைகளை பிரித்து விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இதில் காய்ச்சி அந்த பழம் மட்டும் போட்டு காய்ச்சினா போதும். அது சீசனில் கிடைக்கும். சில இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பழத்தை எண்ணெயில் போட்டு காய்ச்சி மூட்டுகளில் தேய்ச்சோம் அப்படின்னா மூட்டு வலி வந்து ரொம்ப அற்புதமாக தீரும். மூட்டு வலியை வேகமாக குறைக்கும். மூட்டு, கை காலில் ஜாயிண்ட் பெயின், முதுகு தண்டு வடத்து வலி, இந்த வலி சார்ந்த விஷயங்களை பூராமே இது வந்து ரொம்ப நல்லா குணப்படுத்தக்கூடிய எட்டியோட பழம். இதனுடைய வேர் வந்து மிகவும் சிறப்பு.
இந்த வேர் வந்து வடக்கு திசை போகிற வேரை வந்து எடுத்து சந்தனம் உரசுவது போல் உரசி, சிலவங்களுக்கு வீட்டில் வந்து மூளை குழப்பம், பைத்தியம் அந்த மாதிரி இருப்பாங்க. நிறையா இடத்துல அவங்க வந்து வைத்தியம் பார்த்துருப்பாங்க. அந்த வைத்தியம் வந்து அவங்களுக்கு தீராது. சிலவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, இங்கிலீஷில் ஹிஸ்டீரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நோய்களுக்கு பூராமே இந்த எட்டி மரத்தினுடைய வேர் வடக்கு நோக்கி போகிற வேரை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் மஞ்சள் உரசுகிற கல்லில் உரசி சிறிய சந்தனம் அளவிற்கு, ரொம்ப போச்சு அப்படின்னா ஒரு சின்ன பட்டாணி அளவுக்கு பால் எதுலையாவது கரைச்சி அவங்களுக்கு 2 வேளை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க மூளையில் அதுக்கு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை அவங்களுக்கு நிரந்தரமாக தீரும். அளவுக்கு அதிகமாக கொடுத்துடக்கூடாது. இதையும் நீங்கள் பாரம்பரிய வைத்தியர்கள் இல்லைன்னா பட்டதாரி மருத்துவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு செய்யணும். அளவுக்கு அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா அதனுடைய நிலை இன்னும் அளவுக்கு அதிகமாக கூடிரும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அளவு கம்மியாக கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த பைத்தியங்கள், மூளை குழப்பம் உள்ளவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்களெல்லாம் ஒரு ரூமுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வு அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து வடக்க போகிற எட்டி வேர் வந்து ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. ஆனால் அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு தான் செய்யணும், நீங்களாக செஞ்சிடக்கூடாது. நீங்கள் இதை கவனமாக கையாளுங்க. பட்டதாரி மருத்துவர்கள்ட்ட கேட்டுக்கங்க, இல்லைன்னா அனுபவம் வாய்ந்த சித்த மருத்துவர்கிட்ட கேட்டுக்கங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றிய சந்தேகங்கள், தகவல்களுக்கு கீழே உள்ள நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கங்க. உங்களுக்கு தேவையான தெளிவு அதில் தரப்படும். நன்றி, வணக்கம்.